ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா குறி சொல்கிற அம்மா வந்து குறி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாருக்கு வந்து இங்கே பாரு, தேவதை மாதிரி ஒரு பொண்ணு உங்கள் வீட்டில் இருக்கா, அவள் கூட நீ பகச்சிக்காத, அப்படி பகச்சிக்கினேன்னா உன் வாழ்க்கை வந்து நாசமாக போயிடும், அவள் கூட சேர்ந்து வாழு, எல்லாம் சந்தோஷமா அமையும் அப்படின்னதும் உடனே சாரு இடையிலே எழுந்திரிச்சு வந்துடுறாங்க. என்னம்மா இடையிலே எழும்பிட்டு வர அப்படின்னு மணி கேட்டதும் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சாரு வந்து சமாளிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பத்மா போகிறாங்க. நீ யாரை நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியோ அவங்க கெட்டவங்க, நீ யாரை கெட்டவங்கன்னு நினைக்கிறியோ அவங்க நல்லவங்க, ஸோ அவங்கள புரிஞ்சு வாழ்ந்துக்கோ, நீ நல்லா இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ஜானகி கூப்பிட்டதும் ஜானகி முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ ரகுராம் வந்து கண்ணை காமிச்சிட்டு போறாங்க. இங்க பாரு, நடக்கிறதெல்லாம் நல்லாவே நடந்துட்டு இருக்கு, நடக்க போறதும் நல்லா தான் நடக்கும், நீ எதுக்குமே கவலைப்படாத, தைரியமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா சிவராமனை கூப்பிட்டு நீ அண்ணன் சொல்ல மீறாதவன், இனி சொல்றதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம சிவராமனுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மாயாவை வந்து கூப்பிட்டு இந்த வீட்டோட அடுத்த மகாராணியே நீதான், நீதான் இந்த வீட்டோட வீட்டோட கௌரவத்தை ஆள போற அப்படின்னதும் மாயா சந்தோஷப்படுறாங்க. அடுத்தது ரகுராம கூப்பிட்டதும் ரகுராம் முடியாதுன்னு சொன்னதும் உன் முகத்தை பாட்டி நான் சொல்லுவேன் அப்படின்னுட்டு அந்த குரு சொல்ற அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, உன் மனசுல நினைச்சுக்கிறது எல்லாமே நல்லபடியா நடக்கும், தைரியமா போ, நீ நினைச்சுக்கொண்டு இருக்கிறது அந்த உயிர் வந்து காப்பாற்றிங்கிற மாதிரி சொன்னதும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வந்து அவங்க ஜீப்ல போகும்போது உடனே மாயாவை கூப்பிட்டு உனக்கு வண்டி ஓட்ட பிடிக்கும்ல மாயா, வா வந்து என்னோட வண்டியை ஓட்டு அப்படின்னதும் மாயா ரொம்ப சந்தோஷமா போறாங்க. இந்த பக்கம் சாரு வந்து ஏற்றி விடுறாங்க. ஆமா நீ போக இல்லையா, போ, நீ அவங்க கூட போ அப்படின்னதும் அப்பா அதான் என்ன கூப்பிடல, ஸோ அதனால நான் போகல அப்படின்னு தானே வந்து அந்த இடத்துல பொறாமப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாருக்கும் முன்னாடியும் மா மாயா வந்து வண்டி ஓட்டிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. எப்படிமா எப்படி இவ்வளோ அழகா வண்டி ஓட்டுறேங்கிற மாதிரி மணி வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அப்போ பத்மா வந்து செம்ம டென்ஷன் ஆகி இங்க பாருங்க, அப்படி அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, பெருசா புகழ்ந்துட்டு இருக்கீங்க, ஆமா இங்க பாருங்க மாயா எவ்வளவு சூப்பரா வண்டி ஓட்டுவான்னு நமக்கு முன்னாடியே வந்தப்போ உங்களுக்கு தெரியலையாங்கிற மாதிரி மணி வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து மாயா ரொம்ப அழகா ஓட்டினமா, இங்க பாரு என்னோட வீட்டு கௌரவத்தை காப்பாற்ற போற மகாராணிமா நீங்கிற மாதிரி அந்த இடத்துல புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க பெரியப்பா, எல்லாம் நல்லதாவே நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு மாயா வந்து தனாவை கூப்பிட்டதும் தனா வந்து மூஞ்சி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறாங்க. என்ன இது, தனா இதுக்கு பேசாம போறேன் அப்படின்னுட்டு மாயா பின்னாடியே போறாங்க. தனா எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, ஆமா என்ன பண்ற அப்படின்னு கேட்கும்போது நம்ம காட்டி வந்து போன் அடிக்கிறாங்க. உடனே மாயா வந்து போனை பிடிங்க, இங்க பாரு நீ போன் யூஸ் பண்றது வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாது, ஸோ இப்படி அடிக்கடி நீ காட்டி கூட ஃபோன் பேசுனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிப்ப தனா, ஃபர்ஸ்ட் போனை கொடு அப்படின்னு சண்டை போடுறாங்க. இங்க பாரு மாயா, ஒழுங்கா இப்போ போனை விட போறியா இல்லையாங்கிற மாதிரி தனா வந்து சத்தம் போட்டதும் மாயா வந்து இங்க பாரு சொல்றது கேளுத்தனா, இந்த விஷயம் மட்டும் பெரியப்பா பெரியம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், கண்டிப்பா உன் மேல இருக்கிற நம்பிக்கையெல்லாம் உடைஞ்சிரும் அப்படின்னதும் மாயா இப்போ போனை நீ விட போறியா இல்லையாங்கிற மாதிரி நம்ம தனா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முடியாது, இங்க பாரு, நீ என் கண் முன்னாடி மற்றவங்க கிட்ட அசிங்கப்படுறது என்னால தாங்க முடியாது, ப்ளீஸ் கூட தானே அப்படின்னு சொல்லி போனை பிடுங்கும்போது போன் கீழே கொண்டு விழுந்து உடைஞ்சிருது. இதை பார்த்து தனா வந்து செம டென்ஷன் ஆகி மாயா ஓங்கி அடிச்சிடுறாங்க. இதை பார்த்த மாயா செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. தனா நீ என்ன அடிச்ச அப்படின்னு கேட்டதும் தனா வந்து செம காண்டில் இருக்காங்க. பாத்தியா, நேற்று வந்து அந்த கார்த்திக்காக உன் கூட ரொம்ப நாளா பழகிட்டு இருந்த என்ன நீ அடிச்சிட்டே தனா, அப்படின்னா நீ இவ்வளோ காலமா என் மேல காட்டின பாசம் எல்லாமே வேஷம் தானாங்கிற மாதிரி மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இங்க பாரு, இது என்னோட தனிப்பட்ட விஷயம், எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இங்க பாரு, நான் என் காதலன்கிட்ட பேச போறேன், உன்னை எதுனா சொன்னா இல்ல இல்ல நீ வேணும்னா உன் காதலனை ஈஸியா தூக்கி எறிஞ்சிட்டு இந்த குடும்பத்துக்காக தியாகம் பண்ணலாம், ஆனா அப்படிலாம் என்னால இருக்க முடியாது, ஏன்னா என் காதல் வந்து நிஜமானதுங்கிற மாதிரி தானா செம்ம சத்தம் போடுறாங்க. உடனே இதை கேட்டு மாயா வந்து ஒரு விஷயம் தெரியுமா தானா, நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. இங்க பாரு, எதுக்காக நீ இவ்வளவு கோவப்படுற, நான் எது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருத்தானா, இப்ப கூட நான் உன்னோட நல்லதுக்கு தான் சொன்னேன். அது மட்டும் கிடையாது, ஆரம்பத்துல நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ யாரையுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஆனா எனக்கு பிடிச்ச ஒரே ஒரு ஜீவன் நீ மட்டும்தான். எப்படி சொல்றது, நான் என் அம்மாவை எப்படி பார்ப்பனோ அதே மாதிரி தான் என் அம்மாவை உன்னோட ரூபத்துல பார்த்தேன் தானா. ஆனா இப்படி நீ அடிப்பன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. சரி, நான் பண்ணது தப்புதான், உனக்காக ஒரு புது போன் நானே வாங்கி கொடுக்குறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னுட்டு மாயா அழுத்துட்டே ஓடினதும் தனா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ, அவசரப்பட்டு மாயாவை அடிச்சிட்டோமா, நாம தான் தேவையில்லாம சாரு பேச்சு கேட்டு மாயாவை தப்பா நினைச்சிட்டோமா என்கிற மாதிரி குழப்பம்.